தற்பொழுது ஆனைமலை வட்டாரத்தில் தென்னையானது பிரதான பயிராக 23,000 ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு வந்துள்ளது. இப்பொழுது தென்னையில் காணப்படும் மிக முக்கிய பிரச்சனையாக தென்னை வேர்வாடல் நோய். இந்த நோயானது கேரளாவிலிருந்து மற்ற மாவட்டங்களுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் எல்லாம் பரவியுள்ளது. முக்கியமாக அண்டை மாநிலமான தமிழகத்தில் உள்ள கோவை மாவட்டத்தில், அதுவும் ஆனைமலை வட்டாரத்தில் இந்த வேர்வாடல் நோயானது மிகவும் அதிக அளவில் பரவி காணப்படுகிறது. இதை கட்டுப்படுத்துவதற்காக தமிழக அரசு பலவிதமான முயற்சிகளை செய்து வருகிறது. அதன் முக்கிய பங்காக நாங்கள் ஆனைமலை வட்டாரத்தில் தோட்டக்கலைத்துறை சார்பாக R&R திட்டம், தென்னை வளர்ச்சி வாரியத்தின் ஒருங்கிணைப்புடன் R&R திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம். இதன் மூலம் மிக அதிக அளவில் தென்னையில் உள்ள வேர்வாடல் நோயானது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் இந்த நோயினுடைய அறிகுறிகள் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்பொழுது நான் உங்களுக்கு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். வேர்வாடல் நோயினுடைய சிம்டம் என்பது எப்படி இருக்கும் என்றால், மரங்களில் இலைகளின் அடிப்பகுதியில் காய்ந்த சருகுகள் காணப்படும், இலைகள் மஞ்சள் நிறமாக காணப்படும், குறும்பிகள் உதிர்ந்து காணப்படும். இதனுடைய வீரியத்தன்மை அதிகமாகும் பொழுது மரங்களில் காய்களின் எண்ணிக்கை 10 என்ற அளவில் மட்டுமே காணப்படும். இதுபோன்ற மரங்கள் இருக்கும் பட்சத்தில் நோய்கள் ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்திற்கு பரவுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளதால் நாம் அம்மரங்களை வெட்டி அப்புறப்படுத்த வேண்டும். வெட்டி அப்புறப்படுத்திய பிறகு அந்த இடத்தில் நாம் மீண்டும் மரங்களை நடுவதற்கு சிறிது காலம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதன்முறையாக இந்த நோயினுடைய அறிகுறியானது நமக்கு தெளிவாக தெரிவதில்லை. மரம் ஒரு 2-3 வருடங்களுக்கு பிறகு இந்த நோயினுடைய தாக்குதலினுடைய வீரியத்தன்மை அதிகமாகும் பொழுது மட்டுமே நமக்கு புலப்பட தெரியும். ஸோ அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நாம் இந்த நோயின் அறிகுறி நமக்கு 2-3 வருடங்கள் கழித்து தெரியும் என்பதனால் நாம் அனைத்து மரங்களுக்கும் மிக சீரிய முறையில் அனைத்து விதமான நுண்ணூட்டச்சத்துக்கள், உரங்கள் இவை அனைத்தையும் கொடுக்கும் பட்சத்தில் தான் நாம் இதை நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணி அந்த மரங்களினுடைய வளர்ச்சியை நாம் ஊக்குவித்து மறுபடியும் மீண்டும் காய்ப்புத்தன்மையை அதிகப்படுத்துவதற்கு முடியும். வேர்வாடல் நோயை கட்டுப்படுத்துவதற்கு நாம் முதலில் தொழு உரம் ஒரு மரத்திற்கு 50 கிலோ என்ற வீதத்திலும், யூரியா 1.5 கிலோ என்ற வீதத்திலும், சூப்பர் பொட்டாஸ் இவை அனைத்தும் 1 கிலோ மற்றும் 3.5 கிலோ என்ற வீதத்தில் வருடத்திற்கு 2 முறை பிரித்து நாம் தென்னை மரங்களுக்கு இட வேண்டும். மிக முக்கியமாக இந்த நோயை பூஞ்சான வேர்வாடல் என்ற பூஞ்சான நோயை கட்டுப்படுத்துவதற்கு நாம் உயிர் பூஞ்சான கொல்லிகளான ட்ரைகோடர்மா, பேசில்லஸ் சப்டிலிஸ் என்ற 2 பூஞ்சானங்களை ஒரு மரத்திற்கு 200 கிராம் என்ற வீதம் இட வேண்டும். இவ்வாறு வருடத்திற்கு 2 முறை இடும் பொழுது அதனுடைய தாக்குதலிலிருந்து நாம் படிப்படியாக வேர்வாடல் நோயிலிருந்து நாம் விடுபடுவதற்கு ஏதுவாக இருக்கும். இது நம் சிறந்த முறையில் நிர்வாகமாக செய்யும் பொழுது வேர்வாடல் நோயானது கட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறது. மேலும் நாம் பழங்காலங்களிலிருந்து பயன்படுத்தி கொண்டு வந்த பாரம்பரிய முறையான பசுந்தாள் உரங்கள், மண்புழு உரங்கள், மண்புழுவினுடைய உற்பத்தியை தோட்டங்களில் அதிகப்படுத்துதல், இதுபோன்று செயல்பாடுகளை மிகவும் துரிதப்படுத்தும் பொழுது வேர்வாடல் நோயானது மிகவும் கட்டுக்குள் கொண்டு வரப்படுவதுடன் மண்ணின் வளமும் அதிகப்படுத்தி நாம் மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய உரங்களானது அனைத்தும் இந்த மண்புழு மற்றும் உயிர் உரங்கள் மூலமாக கிரகிக்கப்பட்டு வேர்கள் மூலமாக தென்னை மரங்களினுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்க உதவிப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பசுந்தாள் உரங்களான தட்டப்பயிறு, சணப்பை, கலப்பகோணியம், பியூரேரியா மற்றும் நாம் தற்பொழுது மண்ணினுடைய கரிம வளச்சத்தை அதிகமாக நிலைநிறுத்தக்கூடிய பூனைக்காளி என்ற விதையும் தற்பொழுது பயன்படுத்தும் பொழுது மண்ணினுடைய கரிம வளத்தன்மை அதிகப்படுத்தி மண்ணில் இருக்கக்கூடிய உயிர் உரங்கள் மூலமாக, வேர்கள் மூலமாக மண்ணினுடைய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் போன்ற சத்துக்கள் உடனடியாக தென்னை மரங்களுக்கு சென்றடையும். ஸோ இது போன்ற பயிர்களை நாம் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். மேலும் இப்பயிரானது பூக்கும் பருவத்திற்கு முன்பாக நாம் அதை உழுது மண்ணிலேயே புதைத்து விட வேண்டும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் நம்மளுடைய மண்ணினுடைய கரிம வளத்தன்மையை அதிகப்படுத்த இயலும். மண்ணினுடைய கரிம வளத்தன்மை என்பது மற்ற உயிர் உரங்களுக்கு ஒரு மிக முக்கியமானதாகவும், மண்ணினுடைய வேர் வளர்ச்சிக்கு மிக இன்றியமையாததாகவும், நாம் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான ரசாயன உரங்களாகட்டும் மற்ற இன்ன பிற உரங்களாகட்டும் அனைத்தையும் மிக கூடிய விரைவில் செடிகளுக்கு உட்கிரகித்து கொண்டு வேர்கள் மூலமாக மேலே சென்று நமக்கு தேவையான தேங்காய்கள், குரும்பிகள்லாம் மிக நன்றாக இருப்பதற்கு கரிம வளத்தன்மை என்பது மிக முக்கியமாக உள்ளது. தற்பொழுது இருக்கக்கூடிய மண்ணினுடைய கரிம வளத்தன்மை என்பது மிகவும் குறைவாகவே உள்ளது. 0.5க்கு மிகவும் குறைவாக உள்ளது. ஆனால் நமக்கு அதிகமாக 1.0 என்ற அளவிற்கு மேல் கரிம அமிலத்தன்மை இருக்கும்போது மட்டுமே மண்ணினுடைய வளமானது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.